அதே கேள்விதான். தொடர் தோல்விகள், தொடர் பிரச்சனைகள், தொடர் துன்பங்கள். குலதெய்வத்தை கும்பிட்றீங்களா? கும்பிட்றோம் சார், நாங்கள் ரெகுலராக போய் கும்பிட்டுட்ருக்கோம். அப்போ இன்னொரு வழிபாடு மிஸ் ஆகிருக்கு. அது என்னது? பித்ரு வழிபாடு ரொம்ப முக்கியம். அது பித்ருக்களை மறக்கவே கூடாது. நம் முன்னோர்கள் அவங்க ஃபோர் ஃபாதர்ஸ், சவுத் சைடு அவங்க தான் இருப்பாங்க. சவுத் சைடு நம்ம பார்த்து கும்பிட்றதே அவங்கள தான். எதற்கு தெற்கு பக்கம் தலை வைத்து படித்தால் நிம்மதியான உறக்கம் வரும்னு கேட்டால் அவங்கெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஃபுல்லாக தெற்கு சைடில் இருக்காங்க. அந்த வேவ் லெங்க்த்து நமக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும். அதற்காகத்தான் தெளிவாக சொல்லியிருக்காங்க, தெற்கு பக்கம் தலை வச்சு படுங்க, பிரமாதமாக தூங்கலாம், நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். பித்ருக்கள் வழிபாடையும் நம்ம பண்ணுறதில்ல ஒழுங்கா. நான் எல்லாரையும் சொல்லலை, தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு சிலரை சொல்கிறேன். நான் கேட்டால் எங்கள் அப்பா பண்ணல சார், நான் பண்ணல, எங்கள் தாத்தா பண்ணல, நாங்கள் பண்ணல, எங்கள் ஃபேமிலியில் வழக்கமே இல்லை. சில பேர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த வழக்கம் இல்லைன்ற கான்செப்டே கிடையாது. நம்ம தெளிவாக சங்கல்பமே பண்ணுறோம், வருடா வருடம் உங்களுக்கு நாங்கள் தாக சாந்தி செய்வோம் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணுறோம். அவங்க இறந்து போய் அந்த பதினாறாம் நாள் காரியம் செய்யும்போது, பதிமூன்றாம் நாள் செய்யும்போது நம்ம அந்த சங்கல்பத்தை பண்ணுறோம். ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம், வருடா வருடம் உங்களுக்கு தாக சாந்தி செய்வோம்னு. அது செஞ்சே ஆகணும். அதை திதி மறந்துட்டீங்களா? கவலையப்படாதீங்க. மூன்று அமாவாசை சொல்லி கொடுத்துருக்காரு இறைவன் நமக்கு. ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையிலையும் நம்ம அவங்களுக்கு திதி கொடுக்கலாம். உடனே செய்ய வேண்டியது என்னென்னா, குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, பித்ருக்கள் வழிபாடாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து பாபாவின் பாதத்தில் வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வருகின்ற ஆடி அமாவாசை அன்றைக்கோ, இல்லை தை அமாவாசை அன்றைக்கோ, மகாலய அமாவாசை அன்றைக்கோ நாங்கள் உங்களுக்கு பிரீத்தி பண்ணுறோம், நீங்கள் தயவு செய்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள், எங்கள் குடும்பத்தை பாதுகாக்குங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்னா அவங்க வந்து மன மகிழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. நம்ம பெரியவங்க தான் இல்லைங்களா, அவ்வளோ ஆசையாக பாசமாக இருப்பாங்க நம்மள்கிட்ட. இந்த கர்மாக்கள் பாபா எடுத்துக்கிட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் போக இந்த அஞ்சு பர்சன்டில் அவதி வரும் அத்தனை சகோதரிகளுக்காக தான் இந்த க இந்த ரெண்டு சொல்யூஷன் சொல்கிறேன். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பாபா தான் எடுத்துக்கிறார் நம்முடைய கர்மாக்களை. அதற்கு பிறகு நம்முடைய பாபா இருக்கிறார் நம்மை காப்பாற்றுவதற்கு. சத்சரிதம் இருக்குது, ஸ்தவனமஞ்சரி இருக்குது, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் இருக்குது, அது எல்லாம் நம்மளை காப்பாற்றும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.